நமது நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பரப்புரை நிகழ்ச்சிக்காக குறிப்பாக நம்முடைய நீலகிரி தொகுதி வேட்பாளர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் ஆ. ராசா அவர்களை ஆதரித்தும், நம்முடைய திருப்பூர் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரான மரியாதைக்குரிய சகோதரர் சுப்பராயன் அவர்களையும் ஆதரித்து இங்கே தேர்தல் பரப்புரை நிகழ்ச்சிக்காக இங்கே வருகின்றிருக்கின்ற கழகத்தின் தலைவர், தமிழ்நாடு அரசினுடைய மாண்புமிகு முதலமைச்சர், நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களின் அன்புக்கினிய அரசியல் வாரிசாக இங்கே நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நமது ஆருயிர் அண்ணன், நமக்கு மட்டுமல்ல மரியாதைக்குரிய ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய கொள்ளுப்பேரன் திரு ராகுல் காந்தி அவருடைய அண்ணனாகவும் நமக்கெல்லாம் வழிகாட்டியாகவும் விளங்கி கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும், வருகின்றிருக்கின்ற அமைச்சர் பெருமக்களையும், வருகின்றிருக்கின்ற மாவட்ட கழக, ஒன்றிய கழக, நகர கழக, பகுதி கழக, கிளைக்கழக, பேரூர் கழக நிர்வாகிகளையும், கழகத்தினுடைய துணை அமைப்புகளுடைய நிர்வாகிகளையும், வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் திரு முத்தரசன் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளையும், வருகின்றிருக்கின்ற உள்ளாட்சி அமைப்பு மக்கள் பிரதிநிதிகளையும், மரியாதைக்குரிய பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, தலைவர் கலைஞர்கள் அன்புக்குரிய உடன்பிறப்புகளே, வருகின்றிருக்கின்ற பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி ஊடகங்களை சார்ந்த நண்பர்களே, சான்றோர்களே, உங்கள் அத்தனை பேரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்றிருக்கின்ற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒருமுறை வருக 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 என நிகழ்ச்சியின் சார்பாக வரவேற்று உங்கள் நம்முடைய கழகத்தினுடைய வேட்பாளராக, நீலகிரி தொகுதி வேட்பாளராக போட்டியிடக்கூடிய அன்புக்கினிய சகோதரர் ஆ. ராசா அவர்களை உரையாற்ற அழைக்கின்றோம்.
நீலகிரி மற்றும் திருப்பூர் நாடாளுமன்ற இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி தேர்தல் பரப்புரை நிகழ்த்த வருகை தந்திருக்கின்ற தமிழர்களின் தனிப்பெரும் தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் தலைவர் அவர்களே, திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் அருமை தோழர் சுப்ராயன் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் சகோதரர் சாமிநாதன் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே, இந்தியா கூட்டணியினுடைய கட்சி தலைவர்களே, வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, பத்திரிகையாளர்களே, ஊடகவியல் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் 4வது முறையாக போட்டியிடுகின்ற வாய்ப்பினை வழங்கிய நம்முடைய அருமை தலைவர் அவர்களுக்கும் தலைமை கழகத்திற்கும் முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் உங்களுக்கு புதியவன் அல்ல, நீங்களும் எனக்கு புதியவர்கள் அல்ல. இந்தியாவை காப்பாற்ற உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன், அரசியல் சட்டத்தை காப்பாற்ற உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் என்கின்ற அந்த அழைப்பினை ஏற்று என்னை நாடாளுமன்றத்திற்கு மீண்டும் அனுப்பி வைக்க உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து என்னை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வையுங்கள் என்று உங்கள் பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து திருப்பூர் தொகுதியிலே போட்டியிடக்கூடிய மரியாதைக்குரிய தோழர் கா. சுப்ராயன் அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நிறைவாக உரையாற்றியிருக்கிற மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு வழிவிட்டு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். இதுவரையில் எத்தனையோ தேர்தல் நடந்திருக்கலாம், எவ்வளவோ பேர் வென்றிருக்கலாம், தோற்றிருக்கலாம், எவ்வளவோ கட்சிகள் ஆட்சிக்கு வந்திருக்கலாம். ஆனால் இந்த தேர்தல் என்பது இந்தியர்களின் தலையெழுத்தையும் இந்தியாவின் தலையெழுத்தையும் தீர்மானிக்கிற தேர்தல். இந்தியாவில் ஜனநாயகம் நிலைக்குமா அல்லது அழிக்கப்பட்டு விடுமா என்பதுதான் கேள்வி. எனவே அந்த கேள்விக்கு நாம் தர வேண்டிய பதில் என்பது இந்தியாவில் சர்வாதிகாரத்தை வீழ்த்தி ஜனநாயகத்தை காப்போம் என்று உறுதிபட உங்கள் உணர்வை வெளிப்படுத்த இந்திய கூட்டணியின் பிரதிநிதியாக போட்டியிடுகிற எனக்கு கதிரறிவாள் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி தேடி தர வேண்டும். அதேபோல் அன்பிற்குரிய தோழர் ஆ. ராஜா அவர்களுக்கு நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி தேடித்தர வேண்டி கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்திய கூட்டணி அமைவதற்கு மிக முக்கிய காரணகர்த்தராக இருந்த நம்முடைய கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது இங்கே தேர்தல் பரப்புரையாற்றுகிறார்கள்.
திராவிட.